Hi hello welcome back to J T K Kitchen. ஒரு கப்பு கோதுமை மாவு, ரெண்டு தக்காளி பழம் இருந்தால் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள். நான் அதுக்காக மிக்சி ஜாரில் ரெண்டு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் ஜாஸ்தி சேர்ப்பிங்கன்னா நாலு கூட சேர்த்துக்கோங்க. மூணு பல்லு பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் நல்லா மூடி வச்சு இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு கோதுமை மாவை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே நான் ஒரு கா கப்பு மட்டும் ரவை சேர்த்துருக்கேன். வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு தோசை மாவோட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டே ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஏன்னா ரவை சேர்த்துருக்கோம், அதனால். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஊற்றுறதுனாலும் ஊற்றலாம், இல்லைன்னா நீங்கள் ரவை தோசை மாதிரி ஊற்றுறதுனா கூட ஊற்றிக்கலாம். எதுவும் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றி விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எல்லா தோசையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னி கூட வச்சுனாலும் சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு மாவில்லாத நேரத்தில் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த தோசை செஞ்சு கொடுங்க. அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்படுற எந்த சட்னினாலும் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.